பல்வேறு துறைகளின் புதிய திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். அதன் நேரடி காட்சிகளை பார்க்கலாம்.
தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை துறையின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல்.
மிகு அமைச்சர் பெருமக்கள்.
நாட்டில் தகவல் தொழில்நுட்பத் துறையின் வளர்ச்சியினை
இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், சொல்லுங்க, இன்றைக்கு பல்வேறு துறைகளின் புதிய திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி மூலமாக தொடங்கி வைத்திருக்கிறார். விவரங்களை வழங்குங்க.
வணக்கம். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் நாலு கோடி ரூபாய் செலவில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய கருணாநிதி நூற்றாண்டு உணவுப் பொருள் சோதனை கூடம், பதினேழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள நான்கு சேமிப்பு கிடங்கு வளாகங்கள், முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐம்பத்தி எட்டு நேரடி கொள்முதல் நிலையங்கள் என கூட்டுறவுத்துறை சார்பில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய கட்டடங்களை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி காணொலி காட்சி மூலமாக இன்றைய தினம் தொடங்கி வைத்திருக்கிறார்.
மினி டைடல் பூங்கா திறந்து வைக்கப்பட்டது. தற்போது தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் தாலுகா பிள்ளையார்பட்டி கிராமத்தில் ரூபாய் முப்பது புள்ளி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஐந்தாயிரம் சதுரடி பரப்பளவில்.
இரண்டாவதாக சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றம் மற்றும் வனத்துறை சார்பில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் வாயிலாக உதவி பணி உதவி வன பாதுகாவலர் பணியிடத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட ஒன்பது நபர்களுக்கும், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் உதவி பொறியாளர் பணியிடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நாற்பத்தி எட்டு நபர்களில் ஐந்து நபர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி பணி நியமன ஆணைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு நகரங்களுக்கு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியினை கொண்டு செல்லும் நோக்கத்தோடு தஞ்சாவூர் மாவட்டம் பிள்ளையார்பட்டி கிராமத்தில் முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மற்றும் சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகாவில் ஆனைக்கவுண்டன்பட்டி மற்றும் கருப்பூர் கிராமத்தில் இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய மினி டைட்டில் பூங்காக்களை தமிழக முதலமைச்சர் காணொலி காட்சி மூலமாக தொடங்கி வைக்கக்கூடிய காட்சிகளை நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தொழில்துறை மற்றும் டைடல் நிறுவனத்தின் சார்பாக தஞ்சாவூர் மற்றும் சேலம் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள டைடல் மினி பூங்காக்களை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தொழில்துறை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் பிற பிற அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.